ஹலோ மக்களே, இன்றைக்கி என்னென்னா டொமேட்டோ வச்சு ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஊறுகாய் ரெசிபி தாங்க உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் ஒன் கேஜி டொமேட்டோவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட அந்த கண் பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் நைஃப் வச்சு எடுத்துக்கிறேன். அது நமக்கு வேண்டாம், எடுத்துடலாம். எல்லா டொமேட்டோலையும் இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அதோட சாறை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்ப்போம். இப்போதைக்கு வந்து அதை ஊற வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் போயிடலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபிக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணோம். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் எடுத்துட்டு தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. அது ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும், உடனே அரைச்சிடக்கூடாது. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வைங்க. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல டொமேட்டோ, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பவுட்ரு ரெடி பண்ணிட்டேன். நான் ஆற வச்சேன்ல, ஆற வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே டொமேட்டோவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த கன்சிடென்சியில் இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல புளி, அதை வந்து நம்ம சேர்க்கணும். நல்லா புளியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமும் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா டொமேட்டோவும் புளியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ நம்ம டென் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதையும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது கரெக்டான பக்குவம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நான் அகெயின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வைக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு ஸ்ட்ரெக்சர் வந்திருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம யூஸ் பண்ணுற அளவோட அதிகமாக இருக்கணும். ஊறுகாய்க்கெலாம் வந்து அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. ஒரு கப் அளவுக்கு கார்லிக் எடுத்திருக்கேன். கார்லிக்கு நல்லா பொரியணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் மூணு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்து நான் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதோட கலர், அந்த கார்லிக்கோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அடுத்து பெருங்காயத்தூள் சேருங்க.
அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் சேர்க்கும் போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மிளகாய் தூள் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்கள். நம்ம ஆஃப் பண்ணலாட்டி அந்த மசாலா எல்லாம் கரிஞ்சிரும், அப்புறம் டோட்டலி வேஸ்ட் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடி சேருங்க. நான் அந்த பொடி சேர்க்க மறந்துட்டேன். அதனால் வந்து நான் அந்த டொமேட்டோ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொடி சேர்ப்பேன். நீங்கள் வந்து பொடி முன்னாடியே சேர்த்துட்டு டொமேட்டோ நெக்ஸ்ட்டு சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அது வந்து அதோடய ஸ்ட்ரெக்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அது சேஞ்ச் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு டென் மினிட்ஸ்னால் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்ட்ரெக்சர் வர வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஊறுகாய்க்கு வந்து எப்பயும் யூஸ் பண்ணுற அளவை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு பிடிக்கும்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கல. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜுனாலும் சரி நார்மல்னாலும் சரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். அது மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபோர் டேஸ்லேயே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye.